ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் aatueeral வறுவல் எப்படி செய்கிறதுனா பார்க்க போகிறோம். அதுக்கு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஒரு கால் ஸ்பூன் அளவு சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்ததுமே கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயமும் போட்டு செய்யலாம். ஆனால் நான் இன்றைக்கி நான் பெரிய வெங்காயம் தான் போட்டு கட் பண்ணி செய்கிறேன். இது நல்லா வதங்கினதும் இது கூடயே தேவையான அளவு கல் உப்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்ததுமே வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி அதிகமாக சேர்க்க வேணாம், ஏன்னா அதிகமாக சேர்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா இது வந்து புளிப்பு taste கொடுத்துரும். அதனால் தக்காளி வந்து ஒன்றே கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நான் சின்ன ஸ்பூன்ன்றதால ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் ஒரு ஸ்பூன் அளவாக சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம கழுவி வச்சுருக்க aatueeral வந்து இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கால் கிலோ தான் வாங்கியிருக்கேன். அதை சேர்த்து வதக்கிக்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், தண்ணி கொஞ்சம் லைட்டாக வத்துற வரைக்கும் கொஞ்சம் ட்ரையாக பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு இதில் கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாய் தூளே கரெக்டாக இருக்கும், ஏன்னா நம்ம வந்து கடைசியாக அதில் மிளகுத்தூள் வேறு சேர்க்க போகிறோம். உங்களுக்கு கொஞ்சம் காரம் எக்ஸ்ட்ரா வேணும், நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட காரம் சேர்த்துக்கலாம். இதை போட்டுட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் ஸ்மெல் வர வரைக்கும் லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவு தண்ணி வந்து நான் இன்றைக்கி ஒரு கிளாஸ் அளவுக்கு ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் கிரேவி எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ட்ரையாக செய்ய போகிறேன், அதனால் இந்த தண்ணியை வந்து எனக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இது நல்லா போட்டுட்டு ஸ்டார்டிங்கில் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெலாம் கொஞ்சம் லைட்டாக சுண்டுனதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்துட்டு கொஞ்சம் ஸ்லோவாக கூட மாற்றி இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக இதில் வந்துட்டு பெப்பர் பவுடர் மட்டும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏன்னா இதான் நம்மளுக்கு அந்த காரத்தை வந்து கொஞ்சம் அதிகமாக கொடுக்குறது. இதை சேர்த்து முடிச்சுட்டு நல்லா தண்ணியெல்லாம் வற்றிட்டு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர டைமில் கடைசியாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லியை மட்டும் தூவி நம்ம இதை வந்து இறக்கிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரசத்துக்கும் சாம்பாருக்கும் sidish ஆக சாப்பிட்றப்ப செம்ம taste ஆக இருக்கும். நான் இன்றைக்கி செஞ்சதுமே வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் ரசத்துக்கெலாம் நான் வெயிட் பண்ணவே இல்லை. ஸ்ட்ரெயிட்டாக சாப்பாடை போட்டு சாப்பிடணுன்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு சாப்பாடை போட்டுட்டு இதில் அந்த கிரேவியை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டேன். செம்ம taste ஆக இருந்துச்சு. வாரத்தில் ஒரு தடவையாவது நம்ம இந்த eeral நம்ம செஞ்சு சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நீங்களும் ஒரு தடவை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.